Eight, seven, six, five, four, three, two, one. Happy New Year!
ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
பாடல் எண் ஆயிரத்து நூற்று எண்பத்தி ஆறு. நாராலே தோல் நீராலே பொது திருப்புகழ். மாண்ட் ராகம், ஆதித்தாளம்.
நாராலே தோல் நீராலே யாம் நானாவாச குடிலூடே.
நாராலே
தோல் நீராலே
யாம் நானாவாச குடிலூடே.
ஞாதாவாயே வாழ்காலே காய் நாய் பேய் சூழ்கை கிடமாமும்.
ஞாதாவாயே
வாழ்காலே காய் நாய் பேய் சூழ்கை கிடமாமும். தாராரார் தோழீராரானே சார்வானோதர் பெருவாழ்வே.
தாராரார்
தோழீராரானே சார்வானோன பெருவாழ்வே. தாழாதே நாயே நாவாலே தாழ்பாடாண்மை திறத்தாராய்.
தாழாதே நாயே நாவாலே தாழ்பாடாண்மை
திறத்தாராய். பாரேழோர் தாளாலே ஆழ்வோர் பாவவேத தயனாரும்.
பாரேழோர் தாளாலே
ஆழ்வோர் பாவவேத
தயனாரும்.
வாழூடே வானூடே பாரூடே ஊர் பாதத்தினை நாடா.
வாழூடே வானூடே
பாரூடே ஊர் பாதத்தினை நாடா. சீரார் மாதோடே வாழ்வார் நீர் சேர் ஊர்வார் போல் சடையீசர்.
சீரார் மாதோடே வாழ்வார்
நீர் சேர் ஊர்வார் போல் சடையீசர். சேயே வேளே பூவே கோவே தேவே தேவ பெருமாளே.
சேயே வேளே பூவே கோவே தேவே தேவ
பெருமாளே. தாழாதே நாயே நாவாலே தாழ்பாடாண்மை திறத்தாராய்.
நாயேனாவாலே தாழ்பாடாண்மை திறத்தாராய் சேயே வேளே பூவே கோவே தேவே தேவ பெருமாளே.
சேயே வேளே பூவே கோவே
தேவே தேவ பெருமாளே.
பாடல் எண் ஆயிரத்து நூற்று எண்பத்தி ஆறு. நாராலே தோல் நீராலே பொது திருப்புகழ். நாராலே தோல் நீராலே ஆம் நானா வாசர் குடிலூடே. நாராலே நார் போன்ற நரம்புகளாலும் தோலாலும் நீராலும் ஆம் ஆகியுள்ள அமைந்துள்ள நானா வாசர் குடிலூடே பலவிதப்பட்ட வாசல் வாயில்களை உடைய நவத்வாரங்கள் முதலிய வாயில்களை உடைய குடிசையாகிய இந்த உடலினுள் ஞாதாவாயே வாழ்கால் ஏகாய் நாய் பேய் சூழ்கைக்கு இடமாமுன். ஞாதாவாயே அறிவு வாய்ந்தவனாக வாழ்கால் வாழ்கின்ற காலத்தில் ஏகாய் ஏகு ஆய் ஏகுதலாய் போதலுற்று இறந்து போய் நாயும் பேயும் என் உடலை சூழுவதற்கு இடமாகும் முன் சமயம் ஏற்படுவதற்கு முன்பாக காலம் உண்டாவதற்கு முன்பாக தாராரார் தோள் ஈராரானே சார்வானோர் நற்பெருவாழ்வே. தாராரார் தார் ஆர் ஆர் தார் ஆர் ஆத்திமாலை நிறைந்த தோள் ஈராரானே பன்னிரண்டு தோள்களை உடையவனே சார்வானோர் உன்னை சார்ந்த அடியவர்களுக்கு நல்ல பெருவாழ்வே. தாழாதே நாயேன் நாவாலே தாழ்பாடு ஆண்மை திரள் தாராய். தாழாதே தாமதிக்காமல் நாயனைய அடியேன் எனது நாவைக் கொண்டு உனது திருவடியை பாடு ஆண்மை திரள் பாடும் வலிமையை தந்தருளுக. பார் ஏழோர் தாளாலே ஆழ்வோர் பாவார் வேதத்து அயனாரும். பார் ஏழு ஓர் தாளாலே ஆழ்வோர் ஏழு உலகங்களையும் ஒப்பற்ற தமது முயற்சியால் காத்தாளுகின்ற திருமாலும் பாவார் வேதத்து பரப்பு உள்ள அல்லது பா தூய்மை பாடல் உள்ள வேதம் ஓதும் பிரம்மனும் பாழூடே வானூடே பாரூடே ஊர் பாதத்தினே நாடா. பாழூடே வெட்டுவெளி பாழிலும் வானிலும் மண்ணிலும் பரவி நிற்கும் பாதத்தினை திருவடியினை நாட முடியாத சீரார் மாதோடே வாழ்வார் நீள் சே ஊர்வார் பொற்சடை ஈசர் சேயே.
சிறப்பினை உடையவர், மாதோடே தேவி பார்வதியுடனே வாழ்கின்றவர், நீள் பெரிய ஷே ரிஷபத்தை ஊர்வார் வாகனமாக கொண்டவர், பொன்னிறச் சடையினை உடையவராகிய சிவபெருமானுடைய சேயே குமரனே. வேளே பூவே கோவே தேவே தேவ பெருமாளே. செவ்வேளே பூவே அழகே பொலிவே தலைவனே தேவனே தேவர் பெருமாளே தெய்வப் பெருமாளே, தாமதிக்காமல் நாயனைய அடியேன் எனது நாவைக் கொண்டு உனது திருவடியை பாடும் வலிமையை தந்தருளுக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.